அரசுப்பள்ளியில் சிமெண்ட் காரை பெயர்ந்து விபத்து நேரிட்டிருக்கிறது. இதில் மூன்று மாணவர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரியதள்ளபாடி என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் வகுப்பறையில் சிமெண்ட் காரை பெயர்ந்து விழுந்ததில் மூன்று பேர் காயமடைந்திருக்கிறார்கள். பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள். அரசு பள்ளியினுடைய இந்த நிலவரம் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இதுபோன்று அண்மை காலங்களில் நடைபெற்று வரக்கூடிய சம்பவங்கள் குறித்து குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. விவரங்களுக்காக செய்தியாளர் பாஸ்கர் இணைப்பில். பாஸ்கர், இந்த மாணவர்கள் இப்போ எப்படி இருக்காங்க, அந்த நிகழ்வு தொடர்பான விவரம் சொல்லுங்க.
வணக்கம் கோபால். நிச்சயமாக, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே, அதாவது ஊத்தங்கரை சிங்காரப்பேட்டை அருகே உள்ளது பெரிய தள்ளப்பாடி. இந்த பெரிய தள்ளப்பாடியில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக, அதாவது தேர்ச்சி விகிதம் நல்ல அளவில் எப்பொழுதும் வருட வருடம் இருந்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் இன்று காலை பள்ளி கட்டிடம், அதாவது பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் பதினோராம் வகுப்பு அறிவியல் பிரிவில் படிக்கும் மூன்று மாணவர்கள் தங்கள் வகுப்பறையில் அதாவது படித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த மூன்று மாணவர்களையும் அதாவது பள்ளியின் தலைமை ஆசிரியர் காளியப்பன் உடனடியாக அருகில் உள்ள சிங்காரப்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த கட்டிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் அதாவது முன்னாள் எம்பி டாக்டர் செல்லகுமார் அவர்கள் ஒதுக்கிய நிதியில் கட்டப்பட்டதாகவும் இந்த கல்வியாண்டு ஜூன் மாதம் முதல் பயன்பாட்டுக்கு வந்ததாகவும் தகவல் அளித்துள்ளனர். அதாவது இந்த இந்த கட்டிடம் இவ்வளவு, அதாவது குறுகிய இரண்டு வருடத்திற்கு முன்புதான் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் இடிந்து விழுந்துள்ளது ஏன் என்ற கேள்வியும் இந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து ஆணையாளர் பாலாஜி, மாவட்ட கல்வி அலுவலர் சரவணன், சிங்காரப்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் முருகன் மற்றும் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணையை தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றனர். கோபால், இந்த விபத்து பள்ளிகளின் கட்டமைப்பு கட்டமைப்பு அதாவது பாதுகாப்பு குறித்து மிக பெரும் கேள்விக்குறியை எழுப்பியுள்ளது. அதாவது மாணவர்களின் பாதுகாப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த சூழ்நிலையில் அதாவது மாவட்டம் முழுவதிலும் இது போன்ற பல்வேறு பட்டி பள்ளி கட்டிடங்கள் பள்ளி கட்டிடங்கள் இது போன்ற முறையில் இருப்பதனால் இந்த சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் தடுக்க அதாவது மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மிக பெரும் கோரிக்கையாக உள்ளது. கோபால்.
நன்றி பாஸ்கர், விவரங்களுக்கு நன்றி.